குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. உலக மக்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டானது எல்லா விதமான உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல பொருளாதார முன்னேற்றத்தையும் நிம்மதியான வாழ்க்கை சூழலையும் தரட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை துவங்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு துலா ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிற விஷயத்த ஷார்ட்டாக பார்த்துடலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்யணும், எதை செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த வருடத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்க்கும்போது மிக முக்கியமான வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது ஆகிய நாலு கிரகமுமே இந்த வருஷம் பெயர்ச்சி ஆகுது. இந்த வருட பெயர்ச்சியில் ராகுவினுடைய பெயர்ச்சியும் கேதுவனுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு சில முக்கியமான வாழ்க்கை மாற்றங்களை ஏற்படுத்து. அதே போல் சனியினுடைய நகர்வுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கூடவே குருவினுடைய நகர்வும், பாக்கியத்தில் குரு வர்றார், குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்க போகுது. குருவினுடைய நகர்வும் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்ல கிரக சூழ்நிலைகளில் இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்லணும். கோச்சார அமைப்புகள் படி, சுய ஜாதகப்படி உங்களுடைய தசாபுத்திகள் சரியான அமைப்புகள் இருக்குது. நல்ல ஒரு கேந்திர திரிகோண அமைப்புகளில் தசாபுத்திநாதர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா இந்த கோச்சாரமும் அந்த தசாபுத்தியும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். மாற்றமில்ல, நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்க்கலாம். முதல்ல சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானை பார்க்கறதுக்கு முன்னாடி துளாராசிக்கு ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. என்னங்கிறத நான் இப்போ சொல்லிடுறேன். குழந்தை பேரு எந்த துளாராசி அன்பர்களாக இருந்தாலும் துலா லக்ன அன்பர்களாக இருந்தாலும் குழந்தை பேர் தடையாயிட்டு இருக்கு. இது நாள் வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம், ஹாஸ்பிட்டல் போகிறோம், செலவு பண்ணுறோம், இது வரைக்கும் ஒரு பத்து வருடங்கள் ஆகுது, பன்னெண்டு வருடங்கள் ஆகுது, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்தீங்க. இல்லை ரெண்டு கல்யாணமாகி ரெண்டு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் குழந்தை இல்லை சார், இப்போ இந்த வருஷமாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் சரி, அந்த குழந்தை பேர் சம்பந்தமாக எந்த தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் மே மாதத்துக்கு பின்பு, அதாவது ராகுகேது பயிற்சிக்கு பின்பு ரொம்ப தீவிரமாக குழந்தைக்காக முயற்சி பண்ணுங்க. அதுக்குண்டான மருத்துவ செலவுகள் ஏதாவது செய்யணுமா இருந்தால் அதை எடுத்துக்கிடுங்க. கட்டாயம் குழந்தை பேறு அப்படிங்கிறது உங்களுக்கு சித்திக்கும். கண்டிப்பாக வாரிசு உருவாக்கி கொடுக்கும் அந்த ராகு, ஐந்தாம் இடத்து ராகு. மருத்துவத்தின் மூலமாக செலவுகள் அதிகமாகத்தான் போகும். அலோபதி தான் பார்க்கணும், சித்தா ஹோமியோ இதிலெல்லாம் செட் ஆகாது. செலவுகள் அதிகமாகத்தான் போகும். ஆனால் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும், குழந்தை பேரை கொடுத்தே தீரும். இப்போ சனியினுடைய நகர்வை பா பார்த்துருவோம். சனி பகவான் இது வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்தார். வரக்கூடிய மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சில் அவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான கும்பராசிலேருந்து ஆறாம் இடமான மீன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். ஆறாம் இடம் சனிக்கு நல்ல இடமா சார் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல இடம்தான். இது வரைக்கும் வேலை இல்லாமல் வேலையில் தொந்தரவுகளை சந்திச்சிருந்திருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். தாயாருக்கு இடமாற்றம் உண்டாகும். தாயாருக்கு சில நேரங்களில் உடல் தொந்தரவுகள், கைகால் மூட்டு வலிகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளை எளிமையாக ஜெயிக்கக்கூடிய வல்லமையை சனி உங்களுக்கு உருவாக்கி தருவார். உங்களை கண்டாலே உங்களுடைய எதிரிகள் எல்லாம் பயப்படுவாங்க. உங்கள்கிட்ட தேவையில்லாமல் எந்த இதையும் வச்சுக்க வேண்டாம், அவங்கள்ட்ட தேவையில்லாமல் அது இதுன்னு பண்ணோம்னா நம்மளுக்கு தான் அதை பாதிப்பு அப்படிங்கிறத உணர வச்சிருவார் அந்த சனி. எதிரிகளை ஜெயிக்க வச்சிருவார். வீடு, நிலம், சொத்து, சுகம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் வேணும். அதே போல் வீட்டின் மேலே லோன் வாங்கணும், வாகனத்தின் மேலே லோன் வாங்கணும், லோன் போட்டு வாகனம் வாங்கணும், லோன் போட்டு வீடு வாங்கணும் அப்படின்னு ஏதாவது முயற்சிகள் எடுத்துகிட்டு இருந்தால் அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை அந்த சனி பகவான் செஞ்சிருவார். இங்கே ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய திறமை மற்றவர்கள் முன்பு சோதிக்கப்படும். யாரும் உங்களுடைய திறமையை அங்கீகரிக்க மாட்டாங்க. ஸோ அது கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருக்கும். ரெண்டாவது என்னென்னா, மனதிற்கு பிடித்த உங்களுடைய ஆசை பாச விஷயங்களை, உங்களுடைய விருப்பங்களை வெளியில் சொல்லவே கூடாது. உங்களுடைய விருப்பங்களை, உங்களுடைய ஆசைபாச விஷயங்களை வெளியில் சொல்கிறதுனால தேவையற்ற மன அழுத்தங்களும் சங்கடங்களும் சலிப்புகளும் உண்டாகும். சங்கடங்கள், சலிப்புகள், மன அழுத்தம் வந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் யாருக்கிட்ட சொல்கிறீங்களோ அவர்கள் மூலமாக எதிர்ப்புகளை அது உருவாக்கிவிடும். இப்போ இந்த காலகட்டம் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு மனசில் இருக்கிற விஷயங்களை வெளியில் சொல்கிறேன்னா, ஒரு லவ் ப்ரொப்போஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாலும் அதை வேணான்னு சொல்கிறேன் நான். இந்த காலகட்டம் வேணாம், அது அப்படி சொல்கிற மாதிரி இருந்தால் மார்ச் மாதத்துக்குள்ளே சொல்லிவிடுங்க. அதன் பின்பு உங்களுடைய முக்கியமான விருப்ப விருப்பங்களை வெளியில் சொல்லக்கூடாது. சொல்கிறதுனால அது எதிர்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சில நேரங்கள் உங்களுக்கு குழந்தைகள் இருக்காங்க, குழந்தைகள் எட்டு வயசாச்சு, பத்து வயசாச்சு, இல்லை நல்லா ஒரு இருபது முப்பது வயசில் இருக்காங்க குழந்தைகள் அப்படின்னா, உங்களுடைய குழந்தைகளை உங்களுக்கு எதிரியாக மாறுவார்கள். ஏன்னா உங்களுடைய நடவடிக்கை அவங்களுக்கு பிடிக்காது.
உங்களுடைய நடவடிக்கை அவங்களுக்கு பிடிக்காது, உங்களை எதிர்ப்பாக நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் உண்டு. அப்போது குழந்தைகள்கிட்ட ஏற்படுத்தக்கூடிய பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் நிதானம் வேணும். என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுங்கிறத யோசித்து பேசுங்க. சில நேரங்களில் நீங்கள் தான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பீங்க, அதே விஷயத்த உனக்கு ஒன்றும் தெரியாது பேசாமல் இருன்னு சொல்லி போட்டு உங்களை டம்ப் பண்ண பார்ப்பாங்க உங்கள் குழந்தைகள். கொஞ்சம் நீங்கள் வயது ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அந்த விஷயம் அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. குழந்தைகிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முக்கியமாக அந்த குழந்தைகள் எப்போ உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படிங்கிற டேட்டை சொல்லிடுறேன். பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த உறவில் அந்த அளவுக்கு நல்ல ஒரு பாண்டிங் இருக்காது. கொஞ்சம் நம்மளை ட்ரிகர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல மட்டும் அந்த காலகட்டங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இந்த சனி ஆறாம் இடத்துல இருந்தால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பார். இப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால எதிர்ப்புகள், எதிரிகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், சங்கடங்கள் இது எல்லாமே தீர்ந்துடும். ரொம்ப நாளாக இருந்துட்டு வந்த நோய்க்கு நிவர்த்தி கிடைக்கும். சரியான மருத்துவம் கிடைக்கும், அதுக்குண்டான நிவர்த்தியும் கிடைக்கும். அது ஒரு நல்ல விஷயம். கோர்ட்டு கேஸு, வழக்கு, தகராறுகள் ஏதாவது இருந்ததுன்னா அது சரி செய்யப்படும் அப்படிங்கிறத சொல்லுது. ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சொந்த ஊரில் விட வெளிய மாநிலத்தில், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டம் நல்லா ஆதாயம் அடைவீர்கள் அப்படிங்கிறத சொல்லுது. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதாக கருத்து வேற்றுமைகள் எங்கே அப்படின்னா அந்த அயன சயன போகத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையாக, உடல் ரீதியான ஒற்றுமை கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அந்த இடத்துல தான் ரெண்டு பேர்த்துக்குள்ள கொஞ்சம் சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இரவு நேரங்களில் நிறைய வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதாவது நைட் ஷிஃப்ட் போகிற மாதிரி இருக்கும். எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, நம்ம உட்காந்து வேலை பார்த்துட்டு இருப்போம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கால் பாதங்களில் எரிச்சல் அரிப்பு, கால் முட்டி பாதங்கள் எரிச்சல் அரிப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் வயது அதிகமாகிடுச்சுன்னா அவங்களுடைய பிளட்டில் யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாகிடும். இந்த கணுக்காலில் வீக்கம் வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் இது சொல்லுது. ஸ்வெல்லிங் ஆகிடும், அது கொஞ்சம் வீக்கம், நீர் வீக்கம் மாதிரி ஆகிடும். கணுக்காலெல்லாம் கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கும். கொஞ்சம் வயது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேலே இருந்தாலே இதை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அதே போல் ராசிக்கு மூன்றாம் இடத்தை தன்னுடைய பத்தாம் பார்வையை பார்க்குறாரு. என்ன நடந்தாலும் சரி அசாத்தியமான தைரியத்தை அந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துருவார். என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை, தன்னம்பிக்கையை அந்த சனி கொடுத்துருவார். இதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. சனியனுடைய பத்தாம் பார்வையை மூன்றாம் இடத்துக்கு விழுகிறதுனால சகோதர வழியில் சின்ன சின்ன கசப்பான அனுபவங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும்.
மாமனார் முழுக்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக செயல்படுவார் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லைன்னா உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் அவர் செய்வார் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ அதை அனுசரித்து போகிற மாதிரி இருக்கும். அக்கம் பக்கத்தினர்கிட்ட பெருசாக பேச்சுவார்த்தைகளை வச்சுக்காதீங்க. கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளை குறைக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை பாருங்கள். ஸோ ஓகே, அடுத்ததான் குரு பகவான். குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யுது? உங்களுடைய ராசிக்கு அவர் ஆகாத கிரகம். மூணு ஆறுக்கு அதிபதி இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்தார். கெட்டவன் கெட்டில் கெட்டிரும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாலும் அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சின்ன சின்னதாக பொருளாதார முன்னேற்றங்களை கொடுத்தாலும் சின்ன சின்னதாக குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை கொடுத்துட்டு தான் போனார். நிறைய குடும்பங்கள் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலையும் வந்துடுச்சு. ஸோ அதெல்லாம் மாறுமா சார்னா கண்டிப்பாக பிரிந்த குடும்பம் சேரும். மே மாதம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். May, June, July, August, September, October. October பத்தொன்பதாம் தேதி வரைக்கும், மே பதினஞ்சு போனால் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அந்த குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் குரு. ஒன்பதுல குரு வந்துட்டாலே அவர் என்ன ஆதிபத்தியமாக இருந்தாலும் சரி, ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்துட்டாலே உங்கள் ஜாதகத்தில், அதாவது உங்களுக்கு நடக்கக்கூடிய கோச்சார அமைப்புகள்லையும் சரி, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள்லையும் சரி, உங்களுக்கு வர இருந்த எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தொண்ணூறு சதவீதம் அந்த ஒன்பதாம் இடத்து குரு தீர்த்து வச்சிருவார். எல்லா பிரச்சனைகளுக்கும் தொண்ணூறு சதவீதமான தீர்வு அந்த ஒன்பதாம் இடத்து குருவே செஞ்சிருவார். என்ன தவறாக போனாலும் உங்களை சரியாக கைட் பண்ணி போகிறக்கு ஆள் வந்துடும் கூட. எங்கெல்லாம் தவறு செய்கிறீங்களோ அதெல்லாம் திருத்திக்கிட்டே வருவாங்க கூட இருந்துட்டு. இந்த இறை அனுகிரகம் செகண்ட் ஒரு செகண்ட் மாதிரி இருந்தால் இந்நேரம் நான் உயிரோடு இல்லை, தெய்வம் போல் வந்து காப்பாற்றிட்டீங்க. அந்த தெய்வம் போல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, நீங்கள் என்ன கடவுள் மாதிரின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த தெய்வம் போல கடவுள் போல அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான சம்பவங்கள் நிறைய அந்த குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு நடக்கும். எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும், எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்குண்டான வல்லமையை அந்த குரு தருவார். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியை பார்ப்பார். குரு ராசியை பார்த்துட்டா, அதுவும் தன்னுடைய ஐந்தாம் பார்வையை பார்த்துட்டா போதுமே சார், என்ன வேணும் இதுக்கு மேலே? தன்னம்பிக்கை, தைரியம் துளிர்விடக்கூடிய ஒரு அமைப்பு இது. இதற்கு முன்பு உங்களை யாரெல்லாம் பழிச்சிட்டு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பீப்புளாக உங்களை பார்ப்பாங்க. உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. வளர்ச்சிக்கான பலவிதமான மாற்றங்களை செய்வீர்கள். அந்த மாற்றம் உங்களுக்கு கட்டாய வளர்ச்சியை ஏற்படுத்தும். இதில் எந்த மாற்றமும் இல்லை.
உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும் தந்தை எதிரியாக மாறுறதும் தாய் எதிரியாக மாறுறதுக்கும் உண்டான ஒரு சூழ்நிலையும் உண்டு. இப்போ தாய் தந்தையர்கிட்ட மட்டும் இந்த கிரக நிலைகள் வந்து ஒரு ஏதுவான ஒரு சூழ்நிலையை உருவாக்கலை. அவங்க உங்க சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படிங்கிறது இல்லை. ஆனால் மற்ற அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது குலதெய்வ அனுகிரகம் இருக்குது, தெய்வ அனுகிரகம் இருக்குது. வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வருவீங்க, அங்கே இருக்கக்கூடிய பழமையான கோவில்களுக்கு போய் தரிசனம் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. நல்ல விஷயம். இழந்த புகழ் அந்தஸ்து கௌரவத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லிடலாம். மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால காலி நிலம் வாங்குறது, இல்லை புதுசாக டாக்குமெண்ட்டு வாங்குறது, இல்லை பிஆர் அப்ளை பண்ணுறது, புதுசாக பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, புதுசாக லோனுக்கு ட்ரை பண்ணுறது, புதுசாக ஏதாவது விஷயங்களை படிக்கிறது, வளர்ச்சிக்கான இடமாற்றங்களை செய்கிறது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். காலி நிலத்தின் மேலே லோன் வாங்குறது நல்லாயிருக்கும். அந்த காலி நிலம் சம்மந்தமான விஷயங்கள் இல்லை நடைபாதை சம்மந்தமான விஷயங்கள் இருந்து வந்த தகராறுகள் நீங்கும். எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. குருவினுடைய பார்வை ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு கிடைக்கிது, கும்பராசிக்கு கிடைக்குது. அங்கே ராகு வர்றார். மே மாதத்துக்கு மேலே முன்னாடியே சொன்ன மாதிரி குழந்தைக்காக முயற்சிகள் எடுக்கும் பட்சத்தில் கட்டாயம் உங்களுக்கு குழந்தை பேர் உண்டு. இது ரொம்ப நாள் கேப்பில் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் வரும். கிட்டத்தட்ட இந்த ராகு அங்கே வர்றதுக்கும் குரு பார்வைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருடங்கள் ஆகும். சாரி பதினெட்டு வருடங்களாகும் மீண்டும் இதே மாதிரியான ஒரு சூழல் வரும்போது. ஒன்பது வருடத்தில் கேது அங்கே வந்துடுவார். இப்போ குரு பார்வை கிடைக்கணும். அப்புறம் மறுபடியும் ஒரு ஒன்பது வருடம் கழிச்சா ராகு அங்கே வர மறுபடியும் குரு பார்வை கிடைக்கும். பதினெட்டு வருடங்களுக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ சரியாக பயன்படுத்திக்கின்னா கண்டிப்பாக குழந்தை பேரை இந்த கோச்சாரம் உங்களுக்கு கட்டாயமாக கொடுக்கும். சுயத சுய ஜாதகத்தில் ரெண்டாம் இடமும் ஐந்தாம் இடமும் பதினோராம் இடமும் தசாபுத்திகளாக சம்மந்தப்பட்டால் போதுமானது. பலமாக இருக்கணும், பலமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது கூட கிடையாது. இந்த தசாபுத்திகள் சம்மந்தப்பட்டால் போதுமானது. எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கோ அந்த அளவுக்கு செலவு பண்ண போகிறீங்க. மருத்துவ செலவுகள் மூலமாக குழந்தை கிடைக்கும், அவ்வளோதான், சிம்பிள், கிடைச்சிடும். இப்போது இந்த வருடத்திற்குண்டான வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா துளாராசி அன்பர்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று ரெண்டு நெய் தீபம் துளசி வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வரணும். பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யணும். மேலும் துளாராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் எல்லா விதமான பொருளாதார முன்னேற்றங்களையும் உடல் ஆரோக்கியத்தையும் நிம்மதியான வாழ்க்கை சூழலையும் தரட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.